உங்களுக்கு தெரியுமா, நம் முன்னோர்கள் மருந்தாக உணவு என்று சொன்ன தட்டப்பருப்பில் புற்றுநோயை தடுக்கும் சக்தி இருப்பது இப்போதுதான் அறிவியல் ஆய்வுகளால் உறுதி செய்யப்பட்டுள்ளது.
அது மிகவும் சுவாரஸ்யமான தகவல். நம் பாரம்பரிய உணவுகளின் மறைந்திருக்கும் மருத்துவ குணங்களைப் பற்றி மேலும் தெரிந்து கொள்ளலாமா?
நிச்சயமாக. தட்டப்பருப்பில் நூறு கிராமுக்கு இருபத்தைந்து கிராம் புரதச்சத்து இருக்கிறது. இது மாமிச உணவுகளில் இருக்கும் புரதச்சத்துக்கு இணையானது.
அப்படியா? ஆனால் இதில் வேறு என்னென்ன சத்துக்கள் இருக்கின்றன?
தட்டப்பருப்பில் பொட்டாசியம், பாஸ்பரஸ், இரும்புச்சத்து, மெக்னீசியம், ஃபோலிக் ஆசிட், கோலின் போன்ற முக்கிய சத்துக்கள் நிறைந்துள்ளன. குறிப்பாக கர்ப்பிணிப் பெண்களுக்கும் பாலூட்டும் தாய்மார்களுக்கும் இது மிகவும் அவசியமான உணவு.
இதன் நன்மைகளை பெற சரியான முறையில் சமைப்பது முக்கியம் அல்லவா?
மிகச் சரி. தட்டப்பருப்பை குறைந்தது நான்கு முதல் ஆறு வரை மணி நேரம் ஊற வைத்து பின்னர் நன்கு வேக வைக்க வேண்டும். இல்லையென்றால் ஜீரண கோளாறுகள் ஏற்படலாம். சமையலில் உப்பு சேர்ப்பது வேக வைப்பதை எளிதாக்கும்.
நம் பாரம்பரிய உணவு முறையில் இது எப்படி முக்கியத்துவம் பெற்றது?
நம் முன்னோர்கள் உணவின் மருத்துவ குணங்களை நன்கு அறிந்திருந்தனர். அவர்கள் தட்டப்பருப்பை பல வகையான உணவுகளில் சாம்பார், கூட்டு, உருண்டை, வடை என பயன்படுத்தினர். இன்று நவீன ஆய்வுகள் அவர்களின் அறிவை உறுதிப்படுத்துகின்றன.
ஆனால் இன்றைய காலத்தில் துரித உணவுகள் மக்களை கவர்கின்றனவே.
ஆம், இது கவலைக்குரிய விஷயம். நாம் நம் பாரம்பரிய உணவுகளின் மதிப்பை புரிந்து கொள்ள வேண்டும். தட்டப்பருப்பு போன்ற ஆரோக்கியமான உணவுகளை அடுத்த தலைமுறைக்கும் கொண்டு செல்ல வேண்டும்.
இந்த விழிப்புணர்வு மிகவும் அவசியம். நம் பாரம்பரிய உணவுகளின் மருத்துவ குணங்களைப் பற்றி மேலும் ஆராய வேண்டும்.
மிகச் சரி. உணவே மருந்து என்ற நம் முன்னோர்களின் வாக்கு இன்றும் பொருந்தும். அடுத்த சந்திப்பில் மேலும் சுவாரஸ்யமான தகவல்களுடன் சந்திப்போம். நன்றி.